அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 69, தூது. குறள் எண் 687. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தன் கடமையை அறிந்து உரிய காலத்தையும் எதிர்பார்த்து தக்க இடம் அறிந்து நன்றாக சிந்தித்துச் செயல்படுபவனே சிறந்த தூதுவன். தன் கடமையை அறிந்து உரிய காலத்தையும் எதிர்பார்த்து தக்க இடம் அறிந்து நன்றாக சிந்தித்துச் செயல்படுபவனே சிறந்த தூதுவன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.